அன்பும் காதலும் ராஜா மற்றும் ராணி ஒரு கோட்டையில் வாழ்கின்றனர். அவர்கள் ஒரு முதல்வனைப் பற்றி அன்புடன் பரப்பி வாழ்கின்றனர். ஒரு நாள், ஒரு அரசியல் விபத்தின் போது அவர்கள் காதலியை காப்பாற்ற வேண்டும் என்று உணர்ந்தனர். அவர்கள் இதன் கட்டுப்படையில் இருந்து இரண்டு திருமணங்களை செய்ய உத்தியை அரசியல் முறையில் உருவாக்கினர். ராஜாவின் அன்புடன் அவர்கள் இரண்டு குழந்தைகளையும் பெற்றனர். இரண்டு திருமணங்கள் நடந்த பிறகு ராஜா மற்றும் ராணி உறவினை அதிகரிக்க உத்தியை அவர்கள் செய்தனர். ஒரு திருமணம் நடந்த ஒரு பாடம் மேலும் வாழ்வில் அவர்கள் பல விபரங்களுக்கும் எளிதாகவும் புகழ் மற்றும் ஆழ்ந்த பணம் சம்பாதித்ததாலும் காதல் அனுபவங்கள் பெரும் வளர்ச்சியை அடைந்தன. ராஜாவின் மீது காதல் கொண்ட மொழியாக ராணி முதலில் அனுபவித்த பயங்கரமான பாதுகாப்பும் பெருமையும் அவர்கள் காதல் மகிழ்ச்சியினை உணர உதவியுள்ளன. அவர்களிடம் இருக்கும் இரண்டு பேர் இருக்கும் கூட்டமைவு ஒரு புதிய வாழ்க்கை வரவைக்கும் காரணமாக அடித்தளம் கொண்டது. ராஜா மற்றும் ராணி இதன் மூலம் அவர்கள் அனுபவித்த காதல் பெரும் வெற்றியை அடைந்துவிட்டனர்.